குட்டை போல் காட்சியளிக்கும் சாக்கடை மறைவான இடத்தில் அல்ல, மக்கள் நடமாடும் பிரதான சாலை. வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள சிக்னல். சிக்னலுக்கு பக்கத்தில் நம்ம ராமன் ஹோட்டல் வாசல்லேருந்து வந்து பைபாஸுக்கு திரும்புகிற சாலையில் ஓரமாக உள்ள சாக்கடை தான். இந்த சாக்கடை வந்து குட்டை மாதிரி தேங்கி இருக்குது. இதில் வந்து சாக்கடை தேங்கி அதில் வந்து கொசு மூலமாக நமக்கு வந்து நோய் தொற்று பரவும் அபாயங்கள்லாம் அடுத்த கட்டது. ஆனால் சாலை ஓரமாக எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் எப்படி இருக்கு பாருங்க ஓப்பனாக. இதில் யாராவது தவறி விழுந்தால் கூட, ஒரு வயதானவர்களோ அல்லது வாகனத்தை ஓட்டிகளோ விழுந்தால் கூட உயிர் போகும் அபாயம் இருக்கும். ஏன்னா காரைக்காலில் ஏற்கனவே ஒருத்தர் சாக்கடையில் விழுந்து இறந்துட்டதாக நம்ம ஒரு காணொலி பார்த்துருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதை தவிர்த்து, ஏதேனும் விபத்துகள் நடந்த பிறகு நடவடிக்கை எடுப்பதை தவிர்த்து, உடனடியாக காரைக்கால் நகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சாக்கடைகளை வடிய செய்து இந்த இடத்தினை தூர்வாரி சமன்படுத்த வேண்டும் என்று மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன். வீடியோவை எல்லாருமே ஷேர் செய்தாலோ அல்லது லைக் செய்தாலோ மட்டும்தான் உரிய இடத்திற்கு போய் சேரும் என்பது என்னுடைய கனிவான வேண்டுகோள். யாரும் என்னுடைய வீடியோ தானே என்று அலட்சியம் செய்ய வேண்டாம். என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பொதுமக்களுக்காகவும் பொது நலனுக்காகவும் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். உடனடியாக காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் அல்லது நகராட்சி, அதாவது சென்னை போன்ற பெரிய மாநகராட்சியில் கூட இது மாதிரியான ஒரு காட்சி இருக்குமாங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. காரைக்கால் மூணே மூணு வீதி உள்ள காரைக்கால், பாரதியார் வீதி, மாதா கோயில் வீதி, காமராசர் வீதி, இந்த மூன்று வீதிகளை கொண்ட ஒரு காரைக்கால் மாவட்டம். அதில் உள்ள சாக்கடைகளை சுத்தம் செய்வதற்கு நமது நகராட்சிக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. இல்லை பொதுப்பணித்துறையில் இதில் ஈடுபாடு இருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. அப்படியே நம்மளுடைய முகநூல் பேஜையும் ஃபாலோ பண்ணிங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.